யாழ்ப்பாணத்தில் உள்ள Chunnakam பொது நூலகத்திலே மாணவர்களுக்கான புத்தாக்க கண்காட்சி ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த கண்காட்சியிலே பல்வேறு விதமான வித்தியாசமான படைப்புகளை மாணவர்கள் படைத்திருந்தார்கள். மாணவர்களால் உருவாக்கப்பட்டதும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டதுமான பல்வேறு விதமான புத்தாக்க செயற்பாடுகள் இங்கே இப்பொழுது காட்சிப்படுத்தப்படுகின்றது.
அந்த மென்ஷன் பண்ண டிஸ்டன்ஸை எங்கள் ப்ரொசஸருக்கு கொடுத்து இந்த வீலை இயங்க வைக்கும். இப்போ உங்களுக்கு முன்னுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு, ஒரு டிஸ்டன்ஸ் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அதில் போய் இடிச்சிருந்தானே கார். ஸோ அதுவாகவே டிடெக்ட் பண்ணி இதை வேறு திசைக்கு மாற்றும். இப்போ வேறு திசைக்கு மாற்றினா இப்போ ஆப்ஜெக்ட் இல்லைண்டா இந்த சில தனியாக சுத்த வச்சா டேர்ன் ஆகும். இப்போ இங்கே ஆப்ஜெக்ட் இல்லை. ஸோ இந்த ரெண்டு சைடு முன்னுக்கு போயிடும். அது மூலமா இது வந்து
இப்போ ஒரு ஆள் என்ட்ரன்ஸில் வரைக்க இந்த ஆடினோ அல்ட்ராசோனிக் சென்சர் மூலம் 50 சென்டிமீட்டருக்குள்ள ஒரு ஆள் வந்தால் அவையில் வந்து அந்த வாரத்தை டிடெக்ட் பண்ணி இங்கே அந்த விஷ் பண்ணுற கொமாண்ட் வந்து நாங்கள் கொடுத்துருப்போம். அதை அப்படியே சொல்கிறேன்.
இது வந்து தானாகவே இயங்கி கொண்டிருக்கும்.
மோட்டர் வந்து இப்படி
அல்ட்ராசோனிக்கால தடை வந்தால் தானே விலகி போய்க்கொள்ளும்.
நடக்கிற மாதிரியே இருக்கு.
அப்போ
இப்புத்தாக்க கண்காட்சியிலே தானாக செயற்பட்டு தடைகளை உணர்ந்து வீதிகளில் உள்ள குப்பைகளை அகற்றுகின்ற இந்த இயந்திரம் பலரையும் கவர்ந்தது.
தானாகவே குப்பையை அள்ளி அள்ளி இதுக்கு போட்டு கொண்டிருக்கும். சென்சரால தடை இருந்தால் தானா
இல்லை, நீங்க வேலை செய்ய முடியாத சூழல் இருக்குமில்ல, கேரியர் ஃபேக்டரி, சிமெண்ட் ஃபேக்டரி, இந்த அசிட்டோட வேலை செய்ய வேண்டிய இடங்கள், பாரமான பொருட்கள் தூக்க வேண்டிய இடங்கள்ல இதை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்க ரிமோட் ஆலையோ இல்லாட்டி ப்ளூடூத் ஆலையோ போன்ல இருந்து கூட செய்யலாம். இல்லாட்டி ஆட்டோமேஷனை செட் பண்ணி வைக்க கூட அது அந்த வேலையே நடக்கும். இது வந்து பெரிய பெரிய கார் ஃபேக்டரிஸ்லயோ இல்லாட்டி வேற ஃபேக்டரிஸ்லயோ நீங்க நார்மலா பார்ப்பீங்க. இப்போ சில கிரேன் எல்லாம் வந்து இதை வந்து செய்யலாம். நார்மலா நீங்க இதுல வந்து ஜாய்ஸ்டிக்கை வச்சு டேர்ன் பண்ண வைக்கலாம், கீழே போக வைக்கலாம். அப்படி ஒவ்வொரு டேர்னிங்குக்கும் ஒவ்வொரு பின் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஒரு ஆப்ஜெக்டை தூக்கி இன்னொரு இடத்துல வைக்க முடியும். இதுல வந்து நீங்க செர்வோ வந்து பழுதா போச்சு, ஓவர் வோல்டேஜ் கொடுத்துட்டேன். நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து ரெயின் டிடெக்டிவ் சென்சர், அதாவது மழை வர தண்ணி இருக்குல்ல அதை வந்து டிடெக்ட் பண்ணு. மழை வந்தா வந்து சிக்னல் 1, மழை பெய்யாட்டி 0. இப்போ சிக்னல் வந்து 1 இருக்கும் போது இந்த செர்வோ வந்து டேர்ன் ஆகும். அப்ப மழை பெய்யும் போது சிக்னல் 1 இருக்கும். அப்ப என்ன செர்வோ டேர்ன் ஆகும். அப்ப செர்வோ டேர்ன் ஆனா என்ன நடக்கும்? 180 டிகிரி உள்ளுக்கு போயிடும். உள்ளுக்கு போனா என்ன நடக்கும்? இந்த குரல்களுக்கு வந்துடும். ஸோ இந்த குரல்களுக்கு சேஃப்டியா இருக்கும் மழை இல்லை. இதை வந்து நீங்க உடுப்பு காய போடுறது இல்லாட்டி வேற ஏதாவது காய வைக்கிறதுக்கோ செய்வீங்க தானே வீட்டில் காய சாமான்களை இப்படி போடுவீங்க தானே.
சோடையில் வேண்டலாம் வேண்டாம், அப்புறம் கொடுக்கலாம் வந்தார்ட்டேன்னு சொல்லி வேணுங்களா?
இப்போ நீங்க வீட்டில் இல்லாத சமயத்துல மழை பெஞ்சா என்ன நடக்கும்? காஞ்சியமா போகணும், ஐயோ போச்சு ஆமா போச்சுன்னு வருத்தப்படுறீங்க தானே. அப்படி வருத்தப்பட வேண்டாம். இந்த ஆட்டோமேஷன் இதை வந்து உங்களோட வீட்டில் வந்து நாலு இடத்துல பொருத்தி வச்சீங்கன்னா சிம்பிளா வெளியில காய விட்டு பையன் வந்து வெளியே எடுத்துட்டீங்க.
சோடையில் அடக்கம்
மழை வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக குறிப்பிட்ட ஒரு விடயத்தை ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்காண்டி நைட் ரைடர் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே, சரிச்சு போட்டு ஓட்டி.
நைட் ரைடர் என்னன்னு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து குறிப்பிட்ட எல்இடிஸ் வந்து மாறி மாறி பிளிங்க் ஆகிறதால நம்ம பாக்குறாக்கள் அந்த கவர்ந்து எடுக்கணும். அப்ப அதுல எது வந்திருக்கான்னு கண்டுபிடிக்கணும். இப்ப நானும் ஒரு டிசைனை அப்லோட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நைட் ரைடர் எங்க வைக்கணும். நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டேன். இப்ப பவரை கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்கா யூஸ் ஆகும்.
சிம்பிளா. ஆனா இதுவே இதுக்கு முன்னால ஒரு குப்பையை கொண்டு போனோம்னா அதுவா திறந்துடும். இப்ப நாங்க உள்ளுக்குள்ள போயிட்டு நாங்க கையை திறந்தோம்னா அது மூடிடும். இது ஒரு ஃபேன். ஆனா இதை நான் போட்டேன்னா அதை சுத்தி சுத்தி வேலை செய்யும். சீலிங்ல போட்டு விட்டோம்னா இந்த ரூம் எல்லாம் இருக்க சுத்தி சுத்தி வீசுறது. இதுன்னா பெரிய மாடல்லாம் அங்க செஞ்சிருக்கு. அதுல ஒரு சிம்பிள் மாடல் தான் நாங்க இங்க செஞ்சிருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் ஸ்க்ராட்ச் தொடர்பான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். ஸ்க்ராட்ச் என்னும் சாஃப்ட்வேர் வந்து கோடிங்ஸ் மூலம் சிறுவர்களால் அனிமேஷன்ஸ், கார்ட்டூன்ஸ், ஃபிலிம்ஸ், கேம்ஸ் போன்றவற்றிற்கு உருவாக்க பயன்படுகின்ற ஒரு சாஃப்ட்வேராக இது கருதப்படுகிறது. இது வந்து MIT நிறுவனத்தால் லிவிங்ஸ்டோன் என்னும் நபரால் 2006இல் முதன் முதலாக உருவாக்கப்பட்டது.
ஒயிட்டில் போனால் பிளாக்ல வர மாதிரி செஞ்சுருக்கேன்.
ஒவ்வொரு பட்டனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு லைட் எரியும்.
அதே மாதிரி மாற்றியும் செய்யலாம்.
அது மாதிரி ரெண்டு நீங்க மைண்ட் கிராஃப்டை யூஸ் பண்ணலாம்.
பிளாக்ல இருக்கிற ஒயிட்டுக்குள்ள வர மாதிரி செய்யலாம். எதுக்கு இப்போ பிளாக்கு மட்டும் தான் போட்டீங்களா நீங்கள்?
மைண்ட் கிராஃப்ட் சொல்றது மைண்டை ஸ்பீடா ஒர்க் பண்ணக்கூடிய சில்லியா இருக்கு.
அதான் ஒயிட் பிளாக்ல இருக்கு.
நீங்க நார்மலா ஒரு ப்ளூ.
மாணவர்களின் இந்த புத்தாக்க கண்காட்சியினை பலரும் பார்வையிட்டதுடன் மாணவர்களின் இந்த அபார திறமைகளை வாழ்த்தி மெச்சிச் சென்றார்கள்.